ரெண்டாயிரத்தி அஞ்சில் வெளிவந்த அச்சுவுடைய அம்மா அப்படிங்கிற மலையாள படத்தோட கதையை தான் சொல்ல போகிறேன். இந்த படத்துக்கு நேஷ்னல் அவார்டும் ஃபிலிம்ஃபேரும் கிடச்சிருக்கு. வாங்க கதைக்குள்ளே போகலாம். வனஜா அப்படிங்கிற ஒரு பெண்மணி இருக்கா. அவள் தான் அம்மா. அவளுக்கு பொண்ணு அஸ்வதி அப்படின்னு, அவளை அச்சு அப்படின்னு அவங்க அம்மா கூப்பிடுவாங்க. வனஜாவுக்கு பார்க்க ஒரு முப்பது வயசு மாதிரி ரொம்ப இளமையாக இருந்தாலும் பதினெட்டு வயசு பொண்ணு இருக்கா அச்சு. அந்த பொண்ணு அச்சு வந்து சிவில் இன்ஜினியரிங் டிப்ளமோ முடிச்சிருக்கா, வேலை தேடிக்கிட்டு இருக்கா. வனஜா வந்து எல்ஐசி ஏஜெண்ட்டாக பார்க்குறவங்க எல்லார்கிட்டேயும் எல்ஐசி பாலிசி போட சொல்லி நச்சரிச்சுக்கிட்டு இருக்கா. வனஜா வந்து பணம் சம்பாதிப்பா, பல வேலைகளை செஞ்சு கடினமாக உழைச்சி ஒவ்வொரு காசாக சேமித்து மகளை எப்படியாவது நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நகையை சேர்த்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கா வனஜா. அப்பா யாருன்னு தெரியல. அப்பாவை பற்றி இதுவரைக்கும் வனஜா கிட்ட அவளுடைய பொண்ணு அச்சு கேட்கறதில்ல. ஏன்னா சின்ன வயசில் கேட்டிருப்பா. அம்மா அப்பா ஒவ்வொரு தடவை ஒன்று ஒன்றா சொல்லுவாங்க, அவர் இறந்துட்டாரு, பட்டாளத்தில் இருக்கார், டைவர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு ஒவ்வொருத்தர்கிட்ட ஒன்று ஒன்றா சொல்லுவாங்க. அதை கேட்டே வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கா அச்சு. ரெண்டு பேருக்கும் இடையே மிகுந்த நட்பு, அன்பு, பாசம் எல்லாமே இருக்குது. அச்சுவுக்கு அஸ்வதிக்கு ஒரு நல்ல இடத்துல ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் வேலை கிடச்சிடுது. அவள் வந்து அப்படி வேலைக்கு போகிற தருணத்தில் ஒரு லாயர் பையன் இஜோ அப்படிங்கிற ஒரு பையனை அவன்கிட்ட நட்பாக பழகி கொஞ்சம் கொஞ்சமாக பேசி அவனை விரும்ப ஆரம்பிக்கிறா. இஜோவை அச்சுவுக்கு ரொம்பவே பிடிச்சி போயிடுது. இஜோவுக்கும் அச்சுவை பிடிச்சி போயிடுது. இந்த தருணத்தில் அச்சு என்ன பண்ணுறா, அம்மா கிட்ட போய் நான் வந்து இஜோவை விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறா. அம்மாவுக்கும் இஜோவை பற்றி நல்லாவே தெரியும். அவனை பார்த்துருக்கா, பேசியிருக்கா. ரொம்ப ஒரு சுறுசுறுப்பான ஒரு இளைஞன், துடிச்சிக்கிட்டு இருக்கான், முன்னேறணும் அப்படிங்கிற இளைஞன் சொல்லிட்டு ரொம்பவே பிடிச்சிருந்தது வனஜாவுக்கும். தன்னுடைய மகள் அச்சுவை அவனுக்கு திருமணம் செஞ்சு வச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணம் கூட வர ஆரம்பிச்சிருந்தது வனஜாவுக்கு. சரிப்பா, உன்னுடைய பெற்றோர்கள், குடும்பம் இவங்களெல்லாம் நீ கொஞ்சம் காட்டு, நான் அவங்கள பார்க்கணும் பேசணும் அப்படின்னு வனஜா வந்து இஜோ கிட்ட கேட்குறா. இஜோ என்ன பண்ணுறான், ஒரு கல்லறைக்கு அழைச்சிக்கிட்டு போகிறான். அந்த கல்லறை தோட்டத்தில் வச்சு வனஜா கிட்டேயும் அச்சு கிட்டேயும் இஜோ தன்னுடைய கதையை சொல்கிறான். அவனுடைய அம்மா அப்பா மற்றும் அவங்க நாலு பிள்ளைகள் இருக்காங்க. அதில் ஒரு பையன்தான் நம்மோட இஜோ. ரெண்டு அக்கா ஒரு அண்ணா. இஜோ தான் கடைக்குட்டி பையன். அவனுக்கு ஒரு பத்து வயசு இருக்கும்போது அவங்க அப்பா வந்து என்ன பண்ணுறாரு, பிஸ்னஸில் ஏற்பட்ட மிகப்பெரிய நஷ்டத்தினால குடும்பத்தோடு தற்கொலை செய்து இறந்துக்கிறாங்க. அப்படி விஷம் குடித்து அவங்க இறக்கும்போது அதில் சரியாக சாப்பிடாம பிழைச்சிட்டான் இந்த இஜோ. தானே படித்து எப்படியோ முன்னேறிட்டான். சர்ச்சில் படித்து முன்னேறி இருந்தான் இஜோ.
இஜோ ஒரு அனாதை அப்படின்னு தெரிஞ்ச உடனே வனஜாவுக்கு ரொம்பவே மன வருத்தமாக இருந்தாலும் இஜோவுக்கு தன் மகள் அச்சுவை திருமணம் செஞ்சு வைக்க வனஜா இப்போ விருப்பப்படலை. காரணம் என்னன்னா, ரொம்ப வருடங்களாக வனஜாவும் அச்சுவும் ரெண்டே பேர் தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பர்த்டே, ஒரு நியூ இயர் அப்படின்னாலும் அவங்க கூட கொண்டாடவோ அவங்க ஒரு இடத்துக்கு போகிறதுக்கோ உறவுகள் இல்லாமல், நட்பும் பெருசாக இல்லாமல் ரெண்டே பேரே தொடர்ந்து பல வருடங்களாக வாழ்ந்து வந்ததுனால தன் மகள் அச்சு திருமணம் செஞ்சு போகும்போது அந்த குடும்பம் மிகப்பெரிய குடும்பமாக இருக்கணும், அதில் தன்னுடைய மகள் அச்சுவுக்கு அதிகமான அன்பு, பாசம், பரிவு எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு வனஜா ஒரு கனவு கண்டு இருந்தா. அதுக்கு நேர்மாறாக ஒரு வாழ்க்கை அச்சுவுக்கு அமைய போகுது அப்படின்னும் போது வனஜாவால் அதை ஏற்றுக்க முடியல. வேணாம், நான் கொஞ்சம் யோசிக்கணும் அப்படின்னு வனஜா சொல்லிடுறா. உடனே தன்னுடைய காதலுக்கு நோ சொல்லிட்டதுனால அச்சு ரொம்ப கோபமாக இருந்தா. அம்மா வனஜாவை அவமானப்படுத்தி பேச ஆரம்பிக்கிறா. நான் உன்கிட்ட அப்பா யாருன்னு கேட்கும்போது ஒவ்வொரு முறை ஒவ்வொன்றும் சொல்லி என்னை சமாளித்து வந்துட்ட. உன்னை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நான் இது நாள் வரைக்கும் கேட்காம இருந்துட்டேன். இப்போ எனக்கு நீ சொல்லு, என்னோட அப்பா யாரு? நீ ஏன் அதை மறைக்கிற? நீ ஏதாவது தப்பு செஞ்சிட்டியா? யார் கூடயாவது தப்பு செஞ்சுட்டு வீட்டை விட்டு ஓடி வந்துட்டியா? யாருமே நமக்கு இல்லையே, உறவுகள் இல்லையே, ஏன் அப்படின்னு அடுக்கடுக்காக கேள்விகள் கேட்டு அம்மாவுடைய மனசை புண்படுத்துகிறா அச்சு. இப்போ அச்சு என்ன பண்ணுறா, வனஜா கிட்ட சவால் விடுறா. அம்மா, நீ எனக்கு அப்பா யாருன்னு சொன்னால் மட்டும்தாம்மா நான் இனிமேல் உன் கூட இருப்பேன், உன் கூட வந்து சந்தோஷமாக பழையபடி இருப்பேன் அப்படின்னு கோவமாக சொல்லிட்டு பெட்டியை எடுத்துக்கிட்டு அச்சு என்ன பண்ணுறா, தன்னுடைய காதலன் இஜோவை பார்க்க போயிடுறா. என் அம்மா வந்து அப்பா யாருன்னு அவங்களா வந்து என்கிட்ட சொல்லணும், அதன் பிறகு தான் நான் அவங்க கூட போய் இருக்க போகிறேன். நான் வந்து என் கூட வேலை செய்கிற என்ஜினியர் அக்காவுடைய வீட்டில் போய் தங்க போகிறேன். அவங்களுடைய புருஷன் வந்து வெளிநாட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவங்களுக்கு ரெண்டு சின்ன பசங்க இருக்காங்க. அவங்களுக்கு உதவியாக இருப்பேன். நான் அங்கே போய் இருக்க போகிறேன். என்னை தேடி எப்படியும் எங்கள் அம்மா அங்கே வருவாங்க. அவங்களுக்கு நல்லாவே தெரியும் நான் அந்த அக்கா வீட்டுக்கு போயிருப்பேன் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு அச்சு என்ன பண்ணுறா, அந்த என்ஜினியர் அக்காவுடைய வீட்டுக்கு போய் ஒரு சில நாட்கள் தங்கியிருக்கா. அதன் பிறகு வனஜா என்ன பண்ணுறா, பொண்ணை தேடி ஓடி வந்து கேட்குறா, அச்சு வீட்டுக்கு வந்துருமா, நாம் அப்புறமா இதை பற்றி பேசுவோம், நான் உனக்கு சொல்கிறேன், கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு மகள்கிட்ட சொல்கிறா வனஜா. அச்சு கேட்கவே இல்லை. மகள் கேட்குற அடுக்கடுக்கான கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாத வனஜா மீண்டுமே வீட்டுக்கு வந்துடுறா. அச்சுவுக்கு அன்னைக்கு பிறந்த நாள். அச்சுவுக்கு கிஃப்டெல்லாம் வாங்கி வச்சிருந்தா வனஜா. அந்த கிஃப்டெல்லாம் அங்கே பக்கத்தில் இருந்த ஒரு கீரை கா விற்கிற பெண்மணியுடைய சின்ன ரெண்டு வயசு குழந்தைக்கு கொடுத்துட்றா. மகளுடைய வரவுக்காக காத்திருந்து காத்திருந்து வனஜா ஏமாந்து போயிடுறா. அச்சு ரொம்ப அடமண்ட்டாக இருந்துக்கிட்டு இருக்கா அந்த என்ஜினியர் அக்கா வீட்லேயே. ஆனால் இந்த என்ஜினியர் அக்காவுடைய கணவர் வந்து வெளிநாட்டிலேருந்து திடீர்னு வந்துடுறாரு சர்ப்ரைஸாக. என்ஜினியர் அக்காவுடைய புருஷன் என்ன பண்ணுறான், பொண்டாட்டி பக்கத்தில் இல்லாத போது அச்சு கிட்ட தப்பாக பேசுறது, தவறான பார்வையை வீசுறதுமா இருந்துக்கிட்டு இருக்கான். அவன் ரொம்ப தப்பாக நடந்துக்க கூடும் அப்படின்னு அச்சுவுக்கு தெரிஞ்சிடுது. அதனால் அச்சு என்ன பண்ணுறா, அங்கே இருந்துமே பெட்டியை எடுத்துக்கிட்டு வந்துடுறா. வந்தவன் நேராக அம்மா கிட்ட வரா. இப்போ மகள் அச்சு திரும்ப வீட்டுக்கு வந்த உடனே வாமா அச்சு அப்படின்னு வாரி அணைச்சி வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கணும் அப்படின்னு வனஜாவுக்கு தோணுது. ஆனாலுமே கொஞ்சம் முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு சின்னதாக தன்னுடைய கோவத்தை காமிக்கிறா வனஜா. அதையுமே பொறுத்துக்க முடியாத அச்சு என்ன பண்ணுறா, பெட்டியை எடுத்துக்கிட்டு தன்னுடைய காதலனான இஜோவை பார்க்கறதுக்கு திரும்ப நடந்து வர ஆரம்பிக்கிறா கோவத்தோடு. கோவத்தில் அவ சரியாக ரோடை பார்க்காம கிராஸ் பண்ணும்போது வண்டியில் இடித்து தலையில் அடிபட்டு கீழே விழுந்துட்டா நம்ம அச்சு. அச்சுவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டான் இஜோ. ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு அவளுடைய அம்மா வனஜாவுக்கு ஃபோன் பண்ணி வரவழைக்கிறான். வனஜா அலறி அடிச்சுக்கிட்டு மகளை பார்க்க ஓடி வரா. தலையில் கட்டு போட்டபடி அச்சு பெட்டில், ஹாஸ்பிட்டல் பெட்டில் படுத்திருக்கா. வனஜாவுக்கு மனசே பொருட்களை. ஏம்மா என் மேலே கோவப்பட்டுக்கிட்டு இருக்க, ரோடெல்லாம் கிராஸ் பண்ணும்போது பார்த்து கிராஸ் பண்ணக்கூடாதா, இந்த மாதிரி எனக்கு மேலே மேலே துன்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறியம்மா அப்படின்னு மகள் அச்சு கிட்ட கெஞ்சி பேச ஆரம்பிக்கிறா வனஜா. இப்போ அச்சு என்ன பண்ணுறா, முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு அம்மா கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசலை. ரொம்பவுமே மன வருத்தப்பட்ட வனஜா அந்த அறையை விட்டு வெளியே வந்துடுறா. இப்போ இஜோ பின்னாடியே வந்து அவளுக்கு சமாதானம் சொல்கிறான். நீ அம்மா பொண்ணு ரெண்டு பேருக்கு இடையில நான் வந்த பிறகு தான் பிரச்சனை பெருசை ஆயிடுச்சு அப்படின்னு இஜோ சொல்கிறான். அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீ ரொம்ப நல்ல பையன், நீ வந்து அச்சுவை நல்லா பார்த்துப்பேன்னு எனக்கு தெரியும். நீங்கள் ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கணும், ரொம்ப நல்லா இருப்பீங்க நீங்கள் ரெண்டு பேரும். நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸை கூட்டி அழைச்சி ரெஜிஸ்டர்ட் மேரேஜ் பண்ணிக்கோங்க, என்னை கூட கூப்பிட தேவையில்ல, அச்சு என் மேலே கோவமாக இருக்கிறதுனால அவளாக வந்து அழைச்சா நான் வரேன் அப்படின்னு வனஜா சொல்கிறா. பிறகு வனஜா தன்னுடைய இளமை கால கதையை இஜோ கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறா. எனக்குமே ஒரு ரெண்டு மூணு வயசு இருக்கும்போது என்னை ஒரு வயசான பாட்டி தான் வளர்த்தாங்க. அவங்களுமே இறந்து போயிட போது ஒரு ஏழு எட்டு வயசு இருக்கும்போது அக்கம் பக்கத்தில் இருந்தவங்கெல்லாம் பாவப்பட்டு என்னை கொண்டு போய் ஒரு மெஸ்ஸில் வேலைக்கு சேர்த்து விட்டாங்க. அங்கே மாவை ஆட்டி கொடுக்கறது, பாத்திரங்களை கழுவுறது, அந்த இடத்த சுத்தப்படுத்துறது அப்படின்னு வேலை செஞ்சுட்டு அங்கேயே சாப்பிட்டுக்கிட்டு இருந்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு ஒரு பதிமூணு பதினாலு வயசு இருக்கும்போது நான் கொஞ்சம் வளர்ந்துருந்ததுனால அங்கேருந்த ஆண்களுடைய கண்கள் எல்லாம் உறுத்துச்சு. சரி, இனி இங்கே இருக்க முடியாது அப்படின்னு அங்கேருந்து ஓடி வந்துட்டேன். நான் ஓடி வந்து ஒரு கார்மெண்ட்ஸில் வேலையில் சேர்ந்துட்டேன். அந்த கார்மெண்ட்ஸில் அங்கேயே சாப்பாடு போடுவாங்க. அங்கேயே ஒரு கொடவுன் மாதிரி என்ன மாதிரி பெண்கள் பல பேர் ராத்திரியில் படுத்துக்குவோம். அங்கேயே தங்கி இருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். நாளாக நாளாக அங்கேயுமே அந்த கார்மெண்ட்ஸுடைய முதலாளி எங்களை மாதிரி இளம் பெண்களை வடநாட்டு ஆண்கள் கிட்ட விற்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சிடுது. லாரியில் என்ன மாதிரி பெண்களை இரவு நேரத்தில் அந்த வடநாட்டு ஆண்கள் வந்து வாங்கிக்கிட்டு போவாங்க. அதை பார்த்த உடனே அங்கிருந்து தப்பிச்சிடணும் அப்படின்னு நேரம் பார்த்து நான் காத்திருந்தேன். அங்கேயுமே ஒரு ரெண்டு வயசு பொன் குழந்தையுமே அவங்க வந்து திருடி கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. உடனே மனசு தாங்காத நான் அந்த பெண் குழந்தைய தூக்கிக்கிட்டு அந்த இடத்த விட்டே எப்படியோ தப்பிச்சு ஓடி வந்துட்டேன். ஓடி வந்த நான் அந்த குழந்தைக்கு அஸ்வதி, அதாவது அச்சு அப்படின்னு அழைச்சி ஆசையாக என்னுடைய பெண்ணாக ஊரார் மத்தியில் வளர்த்து வந்தேன். அவளுக்கு தாயாக நானே இருந்து அவளை அன்பாக வளர்த்து வந்தேன். பெற்றவங்க தங்களுடைய குழந்தைகள் மீது பேரன்பு செலுத்தி அவங்களுக்காக உழைச்சி தியாகங்கள் செய்கிறதெல்லாம் அவங்கவுங்க ஆத்ம திருப்திக்காகத்தான். அதனால் அவங்க எதையுமே எதிர்பார்க்கறது கிடையாது. நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கணும், உங்களுக்கு இடையில நான் இருக்க மாட்டேன்ப்பா அப்படின்னு வனஜா தன்னுடைய வீட்டுக்கு திரும்பி வந்துடுறா. இது அச்சு ஓடி வரா. அம்மாவை ஓடி வந்து கட்டிக்கிட்டு அழறா அச்சு. ஏம்மா என்கிட்ட முன்னாடியே சொல்ல, நான் உன்னுடைய பொண்ணுன்னு நினச்சிக்கிட்டு உன் மேலே அந்த அளவுக்கு கோவப்பட்டு வெறுப்பாக இருந்தேன். அப்போ கூட நீ என்கிட்ட சொல்லலையேம்மா. நீ உண்மையை சொல்லியிருந்தா நான் உன் மேலே மேலுமே அன்பு செலுத்தியிருப்பேம்மா. நீ எனக்காக எவ்வளவு தியாகங்கள் செஞ்சு எனக்காக உன் இளமையெல்லாம் தொலைச்சி என்னை வளர்த்துருக்க. உன்னை நான் எப்படி சந்தோஷமாக வச்சுக்கணுமா. இனிமேல் நான் உன்னை மனசை கஷ்டப்படுத்தவே மாட்டேன், உனக்காகத்தான் நான் வாழ போகிறேன் அப்படின்னு அச்சு வந்து வனஜா கிட்டே சொல்கிறா. வனஜா சொல்கிறான், அதெல்லாம் வேணாமா, நீ இஜோவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கணும். எப்பாவது உனக்கு நேரம் கிடைக்கும் போது என்னை வந்து பாரு. உனக்குன்னு ஒரு குடும்பம் குழந்த அப்படின்னு வேணும், அதுதான் வேணும், நானுமே அதை தான் விரும்புகிறேன் அப்படின்னு வனஜா சொல்கிறா. அப்போ வனஜா கிட்ட ஒரு ரெண்டு வயசு பெண் குழந்தை உள்ளே இருந்து வந்து அம்மான்னு கூப்பிடுது. யாரும்மா இந்த குழந்தை அப்படின்னு அச்சு வந்து கேட்குறா. இதுவா, நம்ம கீரைக்காரம்மா இருக்கிறாங்கல்ல, அவங்களோட பொண்ணு தான். கீரைக்காரம்மாவும் யார் கூடயோ ஓடி போயிட்டாங்க. அவளுடைய புருஷனும் முன்னாடியே ஓடி போயிட்டான்னு உனக்கு தெரியும் இல்லையா? இந்த குழந்தைய என்னை பார்த்துக்க சொல்லி போனவ திரும்ப வரவே இல்லை. சரி, இந்த குழந்தையுமே வளர்ப்போமே அப்படின்னு நான் நினச்சி இந்த குழந்தைய வளர்க்க ஆரம்பிச்சிருக்கேன். இந்த குழந்தை எப்படி இருக்குமா, இவளோட ட்ரெஸ் எப்படி இருக்குது, இவளுக்கு நானே இந்த பட்டுப்பாவாடையை தச்சு போட்டிருக்கேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக வனஜா அச்சு கிட்ட சொல்கிறா.